Hello friends, welcome to Bhairava Views786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முதல் பாடலை பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு நடுவில் பல பாடல்களை வந்து ஒன்று ஒன்றா பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து ஆர்டராக ஒன் பை ஒன்னாக போயிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை எப்படி வந்து பிரித்து படிக்கிறது அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அடுத்தது நம்ம ஏற்கனவே நான் வந்து கொடுத்துருக்கேன் கந்தர் அலங்கார பாடலை பாராயணம் பண்ணால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிட்டும் அப்படின்றது. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ பெரும்பாலும் வந்து வேல்மாறல் ஃபுல்லாக பாராயணம் பண்ணி முடிச்சிட்டோம். அந்த பாடல்கள் அனைத்தையும் நம்ம ஏற்கனவே வந்து பாடத் தொடங்கிட்டோம். அதே போல் திருப்புகழ் நிறைய பாடுறோம். அதே போல் அந்த திருப்புகழில் நான் வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு நம்மளுடைய நடைமுறைக்கு தேவையான எல்லா பாடலுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதுலேயும் சுலபமாகவும் வந்து அதிக பலன்கள் கொடுக்கக்கூடிய பாடல்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுலேயும் தினமும் பெண்கள் வந்து விளக்கேற்றும் பொழுது சரண கமலாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திருப்புகழை பாராயணம் பண்ணிங்கன்னா மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முதல் பாடல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோன்னா அவர் வந்து மற்ற கடவுளோட எப்படி வேறுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு இறைவனை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய துதிகள் அனைத்திலும் வந்து அந்த குறிப்பிட்ட இறைவனுடைய புகழ்களை சிறப்புகளை வந்து சிறப்பிச்சு கூறுவதாக இருக்கும். ஆனால் முருகப்பெருமானுக்குரிய பாடல்கள் அனைத்திலும் அவருடைய திருநாமங்களையும் சேர்த்து பார்த்தோன்னா மற்ற இறைவன்களையும் வந்து சேர்த்து வணங்கக்கூடிய வழியில இருக்கும். அதனால்தான் முருகப்பெருமானை நோக்கி பாடக்கூடிய திருப்புகழாகட்டும், கந்தர் அலங்காரமாகட்டும், கந்தசஷ்டி கவசமாகட்டும், எந்த ஒரு பாடலை எடுத்துக்கிட்டாலும் மற்ற இறைவனங்களும் வழிபட்டதுக்கான பலன்களையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்ட இறைவனாக இருக்காரு இந்த முருகப்பெருமான். ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ பொதுவாக வந்து திருப்புகழில் புதுப்பாடல் ஒன்று இருக்கு. அதில் அதல சீனராட அப்படின்ற ஒரு திருப்புகழ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான விளக்கம் பூமிக்கு கீழே உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த பாடல்ல வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வரியை நம்ம பார்ப்போம். பாடல்ல பார்த்தோன்னா வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ வரவேணும் அப்படின்ட்டு இந்த பாடல்ல வரும். இப்ப வனஜ மாமியாராடன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்கன்னா தாமரை மீது நின்று திருக்கோலம் வந்து கொடுக்கக்கூடியவங்க லக்ஷ்மி தேவி. அதே மாதிரி நெடிய மாமனாரோட அப்படின்னு சொல்லும் பொழுது விஸ்வரூபத்தை எடுத்து நிற்கக்கூடிய மாமரான விஷ்ணு பகவானை நோக்கி பாடப்பட்ட வரிகளா இருக்கு. இது வந்து மயில் மேல ஏறி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான நம்ம கூப்பிடுற மாதிரியான வரிகள் இதுல கொடுத்திருக்காங்க. இதே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஏன் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமானை வணங்கும் பொழுது இந்த மாதிரியான அனைத்து தெய்வங்களையும் வணங்குவதற்கு சமம் அப்படின்றது. இப்ப நம்ம கந்தர் அலங்காரத்துக்கு வருவோம். வந்து கந்தர் அலங்காரத்துல வரக்கூடிய முதற் பாடல பார்த்தோம்னா இந்த முருகப்பெருமானை எப்படி போற்றாங்கன்னு பார்த்தோன்னா, முக்தி பெறுவதற்கு தவம் சிறிதும் நான் வந்து செய்யாதவனா இருக்கிறேன்.
என்னையும் நீ ஏத்துப்பியாப்பா? அசுதம் நிறைஞ்ச இந்த பிரபஞ்சம் என்னும் சேத்துல வந்து நான் வந்து மூழ்கி போயிருக்கிறேன். பிரபஞ்சம் என்னும் சேறு அப்படின்னும் போது மனித பிறவியில இருக்கக்கூடிய சுக துக்கம் எல்லாமே சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இப்போ இதெல்லாம் வந்து கடந்து கர்மாவெல்லாம் கழிச்சு முக்தி நிலையை நம்ம அடையணும்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குழந்தை இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா சில நேரம் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை திட்டி தண்டிச்சு அவங்கள திருத்த வேண்டிய விஷயம் இருக்கும். ஒரு சில நேரத்துல அன்பா சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். இதே தான் கடவுளும். அவங்க என்ன பண்ணுவாங்க, சில நேரம் நம்ம செய்யக்கூடிய தப்புக்கு ஏத்த மாதிரி தண்டனைகள் கண்டிப்பா கொடுக்க தான் செய்வாங்க. அதை வந்து அந்த தண்டனையை தாண்டி வரும் பொழுது நம்ம பிரபஞ்சம் என்ன சேத்துல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த வந்து மனித வாழ்க்கையை தாண்டி நம்ம மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை இந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பாருன்றது ஐதீகம். இப்ப இந்த பாடல்ல மீதி இருக்கக்கூடிய வரிகளை பார்த்தோம்னா, அடர்ந்த சிவந்த சடாமுடியின் மீது கங்கை நதியையும் நாகப்பாம்பையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனையும் அடுத்தது பிறையையும் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான். இப்ப இது எல்லாம் சேர்ந்தவர் தான் வந்து சிவபெருமான் இல்லையா. சிவபெருமான் சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த அடைமொழிகள் எல்லாமே வரும். இப்ப இந்த சிவபெருமானை ஏன் இங்க ஊமையா கொடுக்குறாங்கன்னா, இப்படிப்பட்ட அப்பாவுக்கு பிறந்த மகனான விளங்கக்கூடிய இந்த முருகப்பெருமானே, என்னையும் வந்து கருணை கடலாக விளங்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் என்னையும் நீ வந்து முக்தி நிலைக்கு எடுத்துட்டு போவியா, முக்தி எனக்கும் முக்தி கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற மாதிரி. இப்ப பொதுவா ஒரு அப்பா அம்மா, ஒரு அப்பா பிள்ளை அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல ஒரு சில குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த இவருடைய பையன் தானே அப்படின்ற அடைமொழியை கொடுத்துதான் வந்து நம்மளை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஸ்டெப் மூலியமா நம்ம வந்து நம்மளுடைய அடையாளம் வெளிப்படும் பொழுதுதான் அடுத்த ஸ்டேஜுக்கு போறோம். அதே போல எவ்வளவு வல்லமை கொண்ட இந்த முருகப்பெருமானுக்கான அடைமொழியை எப்படி கொடுக்குறாங்க, இவ்வளவு சிறப்புகள் கொண்ட சிவபெருமானுடைய மகனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னையும் வந்து நீ கருணைக்கு உறைவிடமாக இருக்கக்கூடிய கிருபாகரனாக விளங்குறியே, என்னையும் வந்து நீ முக்தி நிலைக்கு கொண்டுட்டு போவியா அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கம். இப்ப இந்த பாடலை பார்ப்போம் நம்ம. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழை தும்பையை அம்புலியை கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே அப்படின்றது தான் இந்த பாடல். இந்த பாடலுடைய விளக்கத்தை நம்ம பார்த்துருக்கோம். அந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.